இப்போ எங்க கூட்டணி, எங்க கட்சி, எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில தமிழ்நாட்டுடைய தலைவராக அண்ணன் இபிஎஸ் இருக்கிறாங்க. எங்களுடைய உள்துறை அமைச்சர், அகில இந்திய நம்ம நாட்டினுடைய உள்துறை அமைச்சர். இதுல சந்தித்ததுல என்ன விமர்சனம் செய்ய முடியும்? நான் உதாரணமா நீங்களே கேட்கலாம், நம்ம முதலமைச்சர்கிட்ட போய் இப்ப திடீர்னு செல்வ பெருந்தகையோ அல்லது மதிப்புக்குரிய எங்களது நண்பர் விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் நம்ம திருமாவளவன் அவர்களும் சந்திச்சு பேசினா வச்சுக்கோங்களேன், இதுல என்ன விமர்சனம், நான் என்ன விமர்சனம் பண்ண முடியும்? நீங்க என்கிட்ட கேள்வி கேட்டீங்கன்னா அது அவங்களுடைய கூட்டணி உள்கட்சி பிரச்சனை அப்படின்னு சொல்லுவோம். இதுல வந்து எங்களை விமர்சனம் பண்ண வேண்டிய அளவிற்கு அவர்களுக்கு என்ன இருக்கிறது அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
எடப்பாடி அவர்கள் சென்னை கூட்டத்தில் பேசும்போது எங்களுடைய ஆட்சியை காப்பாற்றுவதில் முக்கிய பங்கு பாஜக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதை வந்து டிடிவி அவர்கள்
அது எந்த இல்ல இல்ல அது நானே சொல்லிடுறேன், நீ கேட்கவே வேண்டாம், நானே சொல்லிடுறேன். அது எப்படி இருக்குன்னா, ஒரு நாடு முன்னேறணும்னா தமிழ்நாட்டுடைய அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் இணைந்து செயல்பட்டாதான், ஒரு டபுள் இன்ஜின் சர்க்கார் இருந்தாதான் நாட்டு மக்களுக்கு நன்மை கிடைக்கும். அந்த வகையில அன்னைக்கு இருந்த முதலமைச்சர், இன்னைக்கு எதிர்கட்சி தலைவரான இபிஎஸ் அவர்கள் நமது பாரத பிரதமரோடு இணைந்து பேசி நிறைய திட்டங்களை கொண்டு வந்தாங்க. நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கோடிக்கு மேல சாலைகள், பாலங்கள், வந்தே பாரத் ரயில்கள், எல்லா திட்டமும் கொண்டு வந்தாங்க. அந்த வகையில பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டு மக்களுக்கு காப்பாற்ற முடிஞ்சுங்கிறார்கள் அவங்க சொல்லியிருக்கலாம், சரிதானே? இதுல விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை.
சரி, திமுக வலுவான திமுகவை நீங்கள் வந்து எதிர்கொள்வதற்கு ஒன்றிணைந்த அதிமுக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? பிரிந்து போனவர்கள் உள்ள வரணும் அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் உள்ளிட்டவர் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து எந்த அளவுக்கு உதவும் வர இருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு?
அதாவது அதாவது ஒண்ணு மட்டும் உறுதி, தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ஆட்சி மாற்றம் வரப்போகுது. மக்கள் மனதில் மிகப்பெரிய தாக்கம். நீங்களே சொத்து வரி முந்தி எவ்வளவு கட்டினீங்க, இப்ப எவ்வளவு கட்டுறீங்க? கரண்ட் பில்லு முன்னாடி எவ்வளவு கட்டினீங்க, இப்ப எவ்வளவு கட்டுறீங்க? சிறு குறு தொழில்களுக்கெல்லாம் ஆண்டுதோறும் எலக்ட்ரிசிட்டி டேரிஃப்ல அவங்க ஆறு பர்சன்ட் கூட்டிகிட்டே இருக்காங்க. தொழில் செய்ய முடியாது, எந்த தொழிலுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. மக்கள் சுமையை தாங்கிட்டே இருக்கிறாங்க. எந்த வியாபாரிகளுக்கும் இவர்களால் நன்மை கிடையாது. நாங்க இன்னைக்கு ஜிஎஸ்டி வரியை குறைச்சிருக்கோம். மக்களுக்கு நன்மை, வியாபாரிகளுக்கு நன்மை. வியாபாரிகளுக்கு அதிகமான பொருள் சேல்ஸ் ஆகும், மக்கள் அதிகமான பொருட்களை விலைக்கு வாங்குவாங்க, நிறைய உற்பத்தி கூடும், வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். ஜிஎஸ்டினால இவ்வளவு லாபம் இருக்கு. ஆனா அந்த தமிழ்நாட்டு திமுகவால மக்களுக்கு என்ன லாபம் இருக்கு? ஏதாவது ஒரு லாபத்தை சொல்லுங்க பார்க்கலாம். துப்புரவு தொழிலாளர்கள் இன்னைக்கு என்ன பண்றாங்க? எல்லாரையும் கைது பண்றாங்க. மருத்துவர்கள், எல்லா மருத்துவர்களும் மருத்துவர்களே கிடையாது.
எல்லாம் இன்னைக்கு காலி இடங்கள் நிறைய இருக்கு, ஆசிரியர்கள் பணியிடங்கள் நிறைய காலி இருக்கு. இதையெல்லாம் மக்கள் சொல்லாம அவங்க எங்களையே கேள்வி கேட்க சொல்லி உங்களை அனுப்பிட்டே இருக்காங்க. நீங்களும் கூட்டணி கூட்டணின்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. எது எப்படி இருந்தாலும் ஆட்சி மாற்றம் உறுதி.